இங்க ஒருத்தர் காயின்ஸ் வேணும்னு ஒரு மிஷின் கிட்ட போறாரு. அதுல நோட்டை கொடுத்து காயின்ஸ் எடுக்கலாம்னு நினைச்சு நோட்டை உள்ள போடுறாரு. ஆனா காயின்ஸ் வராம அதுக்கு பதிலா அந்த நோட்டே ரிட்டர்ன் வந்துருது. ஒருவேளை அந்த நோட்டு கசங்கி இருக்குமோன்னு நினைச்சு அதை சரி பண்ணிட்டு மறுபடியும் நோட்டை உள்ள விடுறாரு. ஆனா இப்பவும் ரிட்டர்ன் வந்துருது. அப்ப அங்க ஒருத்தர் வந்து அவரும் சுருங்கி போன ஒரு நோட்டை உள்ள விடுறாரு. ஆனா அந்த நம்பருக்கு மட்டும் கரெக்டா காயின்ஸ் கொடுத்துருது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. எகைன் உள்ள போட மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருது. இதனால அந்த நோட்டை போட்டு தேய்ச்சி எடுக்கிறாரு. இப்ப இன்னொருத்தர் வந்து ட்ரை பண்ண அவருக்குமே காயின்ஸ் கொடுத்துருது. இவர் தேய்ச்சதுல இப்ப நோட் ரெண்டாவே கிழிஞ்சிருது. என்ன பண்ணலாம்னு பார்த்தவர் அங்க பிரேம்ல போட்டிருந்த நோட்டை யாருக்கும் தெரியாம எடுத்துறாரு. அந்த நோட்டை உள்ள போட்டாலுமே ரிட்டர்ன் வந்துருது. ஒருவேளை நம்ம மூஞ்ச பார்த்து தான் கொடுக்க மாட்டேதோன்னு நினைக்கிறாரு. இதனால அங்க இருக்கிற ஒரு தொப்பியை போட்டு மூஞ்ச மறைச்சிட்டு நோட்டை உள்ள வர்றாரு. இப்ப உள்ள போயிருச்சான்னு பாக்குறாரு. மறுபடியும் அவர் மூஞ்ச பார்த்ததும் நோட் ரிட்டர்ன் வந்துருது. இதுக்கு மேல முடியாதுடா சாமின்னு அந்த மிஷின் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. இப்ப அந்த நோட்டை கூட அந்த மிஷின் வாங்க மாட்டேங்குது. இத பார்த்த பக்கத்துல இருக்கிற லேடி பைத்தியமா இவங்கிற மாதிரி பாக்குறாங்க. அடச்சை படுத்தே விட்டானேங்கிற மாதிரி அந்த மிஷின் பரிதாபப்பட்டு அவர் காயின்ஸ் கொடுத்துருது. அந்த காயின்ஸை எடுத்து பார்த்தா பெயிண்ட்ல இருந்து காயின்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும். இவரும் காயின்ஸ் கிடைச்சா போதும்னு அங்கிருந்து கிளம்பிடுறாரு.